ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்ஸ்டாகிராம் முழுக்க போயிட்டு இருக்க ஒரு வீடியோ அந்த watermelon star பத்தி தான். ஆஹ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீடியோ நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அவரை பத்தி பேசுறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்லை. ஆனா ஒரு விஷயம் ஆஹ் என்னுடைய நாலேஜ்ல இருந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறது, அவருக்கு இருக்கக்கூடியது ஒரு பிரச்சனை, மனநல பிரச்சனை. அதுக்கு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராடியோசிட்டின்னு சொல்லுவாங்க. தன்னை ஒரு சுப்பீரியரா நினைச்சுக்கிறது. என்னென்னலாம் தனக்கு வந்து மத்தவங்களை விட எனக்கு எல்லாமே இவ்ளோ விஷயம் தெரியும், இவ்ளோ நல்லா பண்ண முடியும், ஒரு அன்பிலீவபிளான ஒரு விஷயத்த தான் பிலீவ் பண்ணிட்டு தனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரிஞ்சது இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி தன்னை ரொம்ப சுப்பீரியரா காமிச்சுப்பாங்க. சோ அவர் சொல்லக்கூடியதும் அவர் பண்ணக்கூடிய செயல்களும் எல்லாமே இந்த மன வியாதி தான். அதுக்கு பேரு கிராடியோசிட்டி. சோ மனநலம் அவரும் ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுதான் இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதை குணப்படுத்த முடியுமா அப்படின்னா கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியாது. ஒரு கண்ட்ரோல்ல வேணா வச்சுக்கலாம். ஆனா அந்த கண்ட்ரோலுமே இப்ப எல்லை மீறி போயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே அவரோடத அவர் பண்ற கோமாளித்தனத்தை எல்லாம் பார்த்து நல்லா அவரை இன்னும் நம்ப வச்சுட்டோம். நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ப வச்சுட்டோம். சோ இந்த மனவியாதியில இருந்து அவர் வர்றதுன்றது இம்பாசிபிள். எதனா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் உண்டு. அதையும் அவர் எப்படி எடுப்பாரு? இதுவே அவருக்கு சந்தோஷமா இருக்கும் பொழுது கண்டிப்பா இதை யூஸ் பண்ணி நெகட்டிவாவே இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல கூட அவரை கூப்பிட்டுருக்காங்க சீஃப் கெஸ்டா. அப்படின்ற போது இன்னும் இந்த மனவியாதியில இருந்து அவர் எப்படி வெளில வர முடியும்? சோ கலாட்டா சேனலா இருக்கட்டும், எந்த சேனலா இருந்தாலுமே இப்ப அவரை வந்து நெகட்டிவா பிரதிபலிச்சு அத ஒரு கான்செப்டா கண்டென்ட்டா வச்சுதான் இப்பயும் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் நம்ம என்ன பண்றோம், நம்ம பொழப்பெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்னு ஒருத்தரை பாசிட்டிவா காமிக்கிறதும், திருப்ப அவங்கள வச்சே ஒரு கான்செப்ட் எடுத்து ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி அவங்கள திருப்பி நெகட்டிவா காட்டுறதும், ஆஹ் மக்களுக்கு இப்ப வந்து அவனை பிடிக்கல, நெகட்டிவா இருக்கும் பொழுது நாலு பேர் திட்டுற மாதிரி பண்ணுனா மக்களுக்கு முன்னாடி அந்த வீடியோ வியூஸ் போகும்னு காட்டுறதும், எது எப்படி இருந்தாலும் சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் கொண்டாடவும் செய்வாங்க, தூக்கி குப்பையில போடவும் செய்வாங்க.